இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் திருவருகை காலத்தின் முதலாவது வாரத்தின் வெள்ளிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய நம்பிக்கை நிறைந்த வாழ்வை உறுதிப்படுத்துகின்றார். எவ்வாறு என்று சொல்லி சொன்னால், இன்றைய நற்செய்தியிலே பார்வையற்ற இருவர் பார்வை பெறுகின்ற பொழுது அவர்களுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்றார். நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும், நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும். நாங்கள் எப்பொழுதெல்லாம் முழுமையான நம்பிக்கையோடு ஆண்டவரிடம் செல்லுகின்றோமோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் கேட்பதையும் நாங்கள் வேண்டுவதையும் ஆண்டவர் எங்களுக்கு தந்துவிட்டார், நாங்கள் பெற்றுக்கொண்டு விட்டோம் என்ற அந்த ஆழமான நம்பிக்கை எங்களுக்குள் வளர்க்கப்பட வேண்டும். நாங்கள் ஆண்டவரிடம் சென்று மன்றாடிவிட்டு எங்களுடைய தேவைகளுக்காக, எங்களுடைய விண்ணப்பங்களுக்காக, எங்களுடைய விண் வேண்டுதல்களுக்காக நாங்கள் ஆண்டவரிடம் சென்று மன்றாடிவிட்டு வந்து இது நிறைவேறுமா, இது நடக்குமா, இது எப்படி நிகழும், யார்தான் இதை செய்ய போகிறார்களோ, எவர்தான் இதை செய்ய முடிக்கப் போகிறார்களோ, இவ்வளவு கஷ்டமான விடயமாக இருக்கிறது, இதை நான் எப்படி பெற்றுக்கொள்வது, எப்படி அடைவது என்ற ஐயப்பாடுகள் நிறைந்திருக்குமாக இருந்தால் நாங்கள் அவவிசுவாசத்திற்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்பவர்களாக மாற்றம் பெறுகின்றோம். நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது எங்களுடைய உள்ளம் உறுதியடைய வேண்டும். எனக்கு ஆற்றலையும் அறிவையும் திடத்தையும் உறுதியையும் ஆண்டவருடைய ஆவியையும் எனக்கு அருளுகின்ற இறைவனால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. எதையும் ஆண்டவரால் நான் பெற்றுக்கொள்ளுவேன், ஆண்டவரால் வழிநடத்தப்படுவேன், ஆண்டவரால் குணமாக்கப்படுவேன், ஆண்டவரால் எனக்கு வேண்டியவற்றை பெற்றுக்கொள்ள என்னால் முடியும் என்ற அசையாத ஒரு நம்பிக்கை நிறைந்த அந்த வாழ்க்கை எங்களுக்குள் வாழப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். திருவருகை காலத்திலே ஆண்டவருடைய வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். ஆண்டவருடைய பிறப்பை மகிழ்ச்சியோடு நாங்கள் அனுபவிக்க நம்பிக்கையோடு நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். ஆகவேதான் நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவரோடு ஒன்றாகி உயிராகி உறவாகி வாழ வேண்டும் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை இந்த வாழ்க்கையோடு இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய வழியிலே செல்ல தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.